நானும் எத்தனையோ பேரோட நடந்து நடந்து போகிறேன், என்கிட்ட தான் பத்து ரூபா வாங்கிட்டு போகிறாங்க, எனக்கு ஒருத்தன் கூட காசு கொடுக்கல. தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு விஷயம், பெரிய இயக்குநர்கள்ட்ட இருந்தால் படம் கிடைக்கும். அடுத்து எங்கள் அன்னை சீமான் என்ன வீட்டில் வெங்காயம் உரிச்சா படத்தில் டைரக்டர் ஆகிடும். நீங்கள்
சேகுவரான சுருக்கம், அண்ணல் அம்பேத்கர்னா சுருக்கமாக எழுதியிருப்பான். தொடராக ஆனந்த விகடன் எழுதி கொண்டு வந்தார். இப்போ திடீர்னு எல்லாத்தையும் நூலகத்தில் தேடி எடுத்து அஜய் அந்த அம்பேத்கரை பற்றி புத்தகத்தை கொஞ்சம் அனுப்பிவிடு, எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது. அது ஒரு நூற்றம்பது இரநூறு பக்கத்துக்குள்ள அம்பேத்கர் யார் அப்படிங்கிறத அறிந்து கொள்வதற்கு இன்றைய தலைமுறை
மோஸ்ட் ஆஃப் the time நானும் ட்ரிங்கில் தான் இருப்பேன் ஆக்சுவலாக. அப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே இது வரைக்கும் எந்த பொண்ணு என்னை கூப்பிட்டு லவ் you சொன்னதில்லை. அவர் தான் கூப்பிட்டு I love யூம்பார். நானும் I love you sir. எத்தனை போய்கிட்டு இருக்கு அங்கே அப்படிம்பேன். இங்கே நாலு போய்கிட்டு இருக்கு சார், இங்கே ரெண்டு சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாலு வந்துடும் அப்படின்னு சொல்லுவேன். தண்ணி குடிக்கிற நேரத்தில் அதுலேயும் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் எம்பர்னே வருது ஆக்சுவலாக.
தன் மண்ணின் மக்களுக்காக தன் கல்வி பயன்பட வேண்டும் என்று பணத்தை பெரிது பண்ணாமல் மக்களின் மனத்தை நலப்படுத்துகிற சேவை செய்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான மருத்துவர் தான் நம்முடைய தயாரிப்பாளர் அர்ஜுனன் அவர்கள். அவர் இந்த படத்தை தயாரிப்பது பெரிய மகிழ்ச்சி. அதிலும் என்னுடைய தம்பி அஜயன் பாலா, ஒரு மனிதர் சிலரை சந்தித்திருப்பார், சிலரை சந்தித்திருக்க மாட்டார். ஆனால் என் தம்பி அஜய் திரையுலகில் இருக்கிற எல்லா சிறந்த படைப்பாளர்களையும் எல்லா சிறந்த மனிதர்களையும் சந்தித்திருப்பார். கேரளா போன்ற மாநிலங்களில் முதலில் எழுத்தாளர்களுக்கு தான் மதிப்பு இருக்கும். இங்கே வாசுதேவ நாயர், டி தாமோதரன் போன்றவர்கள் அவர்கள் எழுத்தை படித்து அந்த கதையை வாங்கி கொண்டு பிறகுதான் இயக்குனர் கதாநாயகன் தேர்வு நடக்கும். இங்கே அப்படி இல்லை. அஜய் ஒரு சிறந்த எழுத்தாளன். அவருடைய எழுத்தை எவ்வளவு பேர் படித்திருப்பார்கள் என்பது தெரியாது. ஆனால் நான் அவருடைய எழுத்தினுடைய ரசிகன், வாசிப்பாளன். பல சமயங்களில் எனக்கு நிறைய புத்தகங்களை படிப்பதற்கு நேரம் குறைவாக இருக்கனால சுருக்கமாக எழுதியிருப்பான். மார்க்ஸ்னா சுருக்கம், லெனின்னா சுருக்கம், சேகுவரானா சுருக்கம், அண்ணல் அம்பேத்கர்னா சுருக்கமாக எழுதியிருப்பான். தொடராக ஆனந்த விகடன் எழுதி கொண்டு வந்தார். இப்போ திடீர்னு எல்லாத்தையும் நூலகத்தில் தேடி எடுத்து அஜய் அந்த அம்பேத்கரை பற்றி புத்தகத்தை கொஞ்சம் அனுப்பிவிடு, எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது. அது ஒரு நூற்றம்பது இரநூறு பக்கத்துக்குள்ள அம்பேத்கர் யார் அப்படிங்கிறத அறிந்து கொள்வதற்கு இன்றைய தலைமுறைக்கு வந்து மொத்த வாழ்க்கையும் தேடி படிக்கிறது ரொம்ப கடினம். ஆனால் சுருக்கமாக இதுதான் அம்பேத்கர், இதுதான் மார்க்ஸ், இதுதான் லெனின் என்று உங்களால் கற்றுக்கொள்ள முடியும் என்றால் அது என் தம்பி அஜயன் பாலாவுடைய எழுத்தை படித்தீர்கள் என்றால் புரிந்து கொள்ள முடியும். எழுத்தென்றால் சும்மா படிக்கும்போது ஏன்டா இந்த புத்தகத்தை புரட்டணும்னு வைக்க மாட்டான். நீங்கள் புரட்டினீங்கன்னா இறுதி அட்டையை கீழே சாய்க்கிற வரை அவ்வளவு ஈர்ப்போடு படிக்கிற மாதிரி எழுதுவான். அவ்வளவு ஒரு இந்த தலைமுறையில் சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவன் என் தம்பி அஜயன் பாலா. அவன் படைப்பாளியா வருவது. இப்போ என் தம்பி வெற்றிமாறன்னா திரைக்கதை எல்லாரும் சிறப்பாக கதையை நல்லா சொல்வார்கள், அது கற்பனையில் சொல்லிடலாம், அதற்கு ஒன்றும் இல்லை. திரைக்கதை அமைச்சிடலாம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு. ஆனால் ஒரு எழுத்தாளனுங்கிறவனுடைய பணி மிகச்சிறப்பு. அதில் வந்து உங்களுக்கு தெரியும், இலக்கியம் பொய் பேசலாம். புறா நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற அண்ணன் ஆர் வி உதயகுமார், என் தம்பி ஏ எல் விஜய், நிறைய பேர் பெருமைமிக்க கலைஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதில் என் தம்பி மீரா கதிரவன், அவன் இப்போ ஒரு படம் எடுத்திருக்கான், வெளியீட்டுக்கு காத்திருக்கிறது. இந்த நிலத்தை இதுவரை யாரும் பதிவு செய்யாத ஒரு காதல் கதையை பதிவு செய்திருக்கிறான். அது விரைவில் வர இருக்கிறது. அதுக்கப்புறம் நம்மளுடைய பெருமதிப்பிற்குரிய காவல்துறை உயர் அதிகாரி தினகரன் அவர்கள், அவருடைய உடல் ஒழுங்கை போல அவர் பேச்சும் ஒரு அழகாக ஒழுங்காக அமைந்திருந்தது. ஏன்னா அவர் சட்டம் ஒழுங்கு இல்லையா, அதனால் எல்லாமே ஒழுங்காக இருக்கணும். இவ்வளவு நேரம் அவருடைய நேரத்தை நம்மோடு செலவிட்டிருப்பது, என்னுடைய நேரத்தை செலவிட விடுங்கள். ஏன்னால் இது என்னுடைய பேரன்பு. திரை திரையுலகம்ங்கிறது என்னுடைய பேரன்பு. இப்போ நான் செய்துக்கிட்டு இருக்கிறது இது ஒரு வம்பு, அதில் செய்துக்கிட்டு இருக்கிறேன் அந்த வேலையை. இப்போ எல்லாத்துக்கும் மேலே எங்கள் அப்பா கங்கை அமரன், அவங்க தான் இங்கே மிகுந்த பெருமைக்குரியவர்கள். சில இது எங்கள் அப்பா வந்து நம்ப முடியாத ஒரு ஆளுமைன்னு இருக்கும். இவராது அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆள் அவர். நீங்கள் வாழ்வே மாயம்னு ஒரு திரைப்படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு எங்கள் இசையமைப்பாளர் பேரை மட்டும் பார்க்காம நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே இவர் தான் இசையமைச்சிருப்பாருன்னு இந்த திரையரங்கில் யாரும் சொல்ல மாட்டீங்க. மிகச்சிறந்த இசையை வந்து வழங்கியிருப்பாங்க. அது அந்த இசையை வந்து அந்த பாடலை வந்து நாங்கள் படிக்கும்போது என்னுடைய நண்பர்கள்லாம் அதை பாட்டு போட்டியில் பாடுவாங்க. வந்தனம் அந்த பாட்டெல்லாம் பாடினா என்ன நினைச்சு பார்க்க முடியாது. அந்த நீலவான ஓடையில் அந்த பாட்டெல்லாம் ஏ அப்பா. அப்புறம் வாழ்வே வாழ்வே மாயம் வந்து ஒரு தத்துவம், வாழ்க்கை தத்துவம். வாலி ஐயாவும் அப்பா ஜேசஸ் அந்த அந்த இணைவுல உச்சக்கட்ட காட்சியில பாட்டை போட்டு உட்கார வைக்க முடியும்னு ஒரு இசையமைப்பாளர் நிரூபிச்சிருக்காருன்னா யாராவது சொல்லுங்க. கிளைமாக்ஸ் சண்டை தானங்க எடுப்பீங்க, என்னப்பா சண்டை தானே எடுப்பீங்க நீங்க. அதுவும் அண்ணன் கமலஹாசன் மாதிரி ஒரு நடிகரை வச்சுக்கிட்டு மரண படுக்கையில படுத்திருக்கிற ஒருத்தனை வச்சு பாட்டை போட்டு படத்தை உட்கார வச்சிட முடியும்னா அது எங்க அப்பாவால முடியும்னு காட்டியிருப்பாப்ல.
அதெல்லாம் பெரிய பெரிய சாதனை தான். எல்லாரும் க உச்சக்கட்ட காட்சி வந்துருச்சு, அப்புறம் ரெண்டாவது இருந்து சண்டை ஆரம்பிச்சு அப்படி போய் அப்படி போய் பரபரப்பாகணும். படுத்துக்கிட்டு கையில் ஒரு கோப்பையை வச்சு வாழ்வே மாயம் நாடகம் விடும் நேரம்தான் உச்ச காட்சி. ஐயய்ய, அதோட கதை அப்படி இருக்கும் படம். நீங்க வேணா எனக்காக ஒரு தடவை தொலைக்காட்சியில போட்டால் தவறாம பாருங்க. அப்ப யாரு கங்கை அமரன்னு உங்களுக்கு தெரியும். அது ஒரு அது ஒரு அதனாலதான் அது இசை இறைவன். அது ஒன்று ஒன்றும் அதில் அதுக்கு கீழே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அது அவரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சின்ன பிள்ளைய படம் பார்க்க போகும்போது அப்போ நான் இந்த நான் வாழ வைப்பேன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் பார்த்துக்கிட்டு பார்க்குறோம். அப்படியே எங்கள் ஊரில் பார்க்கும்போது இசை இளையராஜாங்கும்போது மொத்த பேரும் கைதட்டினா. அன்னைக்கு தான் பார்த்தேன், கதாநாயகனுக்கு விழாத கைதட்டு ஒரு இசையமைப்பாளர் பேருக்கு விழுகுதுன்னா, அந்த மாதிரி ஒரு பெயர் இசையமைப்பாளர் பேர் போடும்போது தமிழ் திரையுலகில் கரவொலி எழுந்ததென்றால் அது இந்த நாட்டில் வரலாறு. இளையராஜா என்கிற ஒரு இசை மேதைக்கு தான் அது விழுந்திருக்கு. இளையராஜான்னு பேர் போட்டா கைதட்டினான். அதான் எங்க அண்ணன் அறிவிதுகுமார் சொன்னார், ஒரு பேரை போட்டா வியாபாரம் ஆயிரும். எடுத்தவொடனே கதாநாயகன் பேரை தான் போடுவாங்க. ஆனா இளையராஜாவின் இசையில்னு போடப்பட்டது அவர் வருகைக்கு பிறகுதான். அதை நான் உணர்ந்த தருணங்கள் நிறைய இருக்கு. அதை நிறைய பேசியிருக்கேன், நேரம் குறைவா இருக்கு. ஆனால் ஒன்று ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா என்னுடைய அன்பு தம்பி மு களஞ்சியம் அவர்கள் இயக்கி எடுத்த படம் பூமணின்னு ஒரு க இது ஒரு படம். அந்த படம் வந்து கோயம்பேடு ரோகிணியில் திரையிட்டு இருந்தாங்க. நான் அப்போ கட்சி கட்சியில் ஆரம்பிக்கல, அப்போ திரைத்துறையில் தான் இருக்கும். நாங்கள்லாம் போய் நண்பர்களோட உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்துட்டு இருக்கும்போது படம் ஓடுது. அதில் அண்ணன் முரளி, எங்கள் அப்பா மணிவண்ணன் இதெல்லாம் நடிச்சிருந்தாங்க, தேவையானெல்லாம் நடிச்சிருந்தாங்க. ஒளிப்பதிவெல்லாம் நல்லா இருந்தது. அப்போ படம் வரும்போது படம் போயிட்டுருக்கு, காட்சியெல்லாம் போயிட்டுருக்கு. அதில் முரளி அண்ணன் வந்து தேவயானியை திருமணம் செஞ்சுட்டு ஒரு இதில் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை. அப்போ வண்டியில் கூட்டிகிட்டு வர்ற மாதிரி வண்டியில் வரும், வண்டியில் காட்சி பதிவாகிறது எப்படி இருக்குது அப்படின்னா, பெரிய ஆடம்பரமான பின்புல மாற்றங்கள் இல்லை, நடன அசைவுகள் இல்லை, ஒன்றும் இல்லை. வண்டி ஒரு ஒரு வண்டி மா வண்டியில் உட்கார வச்சுட்டு கதாநாயகி உட்கார வச்சுட்டு கதாநாயகன் பாட்டு பாடிட்டு வர்றாரு, அவ்வளோதான். அந்த பாட்டு அந்த பாட்டு வித அழகான மாடத்திலே வந்த கிளி இரண்டு, வந்த கிளி இரண்டு, அதில் ஆலோலம் பாடி வரும் சொந்த கிளி ஒன்று, சொந்த கிளி ஒன்று. காத்திருந்த சின்ன கிளி காயம்பட்டு கத்துதடி, நேத்து வந்த வண்ண கிளி நெஞ்ச நெஞ்ச கொத்துதடி, தத்தல் அடிமானே தத்தளிக்கும் ஒத்த கிளி தாவுதடி வெட்டு கிளி, நிழல் தேடும் கிளி இங்கே நிஜம் காணுமா? எம்பாட்டு எம்பாட்டு.
புகழ்ந்து வார்த்தையெல்லாம் பேசுறீங்களே, எனக்கு என்ன பேச போறீங்கன்னு நினைச்சா விட்டு ஓடுறீங்களே. ஓகே, நன்றி. ஏன்னா வந்து நிகழ்ச்சி நேரம் நீண்டு கொண்டே போவதால் நிறைய வேலையை வைத்துக்கொண்டு நமக்கு ஒன்றும் வேலை கிடையாது, பேசாமல் உட்காரலாம். ஆனால் என் அருமைக்குரிய பிள்ளையை நினைச்சா அவர் போக எத்தனை ப்ரோக்ராம் விட்டு வந்திருக்காரோ நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு அருமையான அவரை இவ்வளவு தூரம் அக்கறை எடுத்து வந்திருக்காருன்னா அந்த படத்து மேலே அவருக்கு எவ்வளவு ஆசை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காருன்னா அந்த ஆசையும் புரிஞ்சுக்கணும் நீங்கள். நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இங்கே பார்க்குறது எல்லாமே மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்பா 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 அப்பான்னு கூப்பிடக்கூடிய ரெண்டு பிள்ளைங்க இன்னைக்கு இங்கே வந்தது. டைரக்டர் வரும் சீமான் அவர்களும் அப்பா அப்பா அப்பாவை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அப்பா அவர் பெரியப்பா, நான் சித்தப்பா, அந்த மாதிரி. அது மாதிரி அதே மாதிரி பார்த்தா எங்கள் உறவு முறையில் எங்கள் ஊர் மாப்பிள்ளை ஆர் உதயகுமார் அவர்கள். அவர் சின்ன வயசுல எனக்கு மாலை போட்டான்னு சொல்லி சொன்னார். நிஜம்தான். அவங்க ஊர்ல எல்லாம் போய் பாடினவங்க நாங்கள். கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக அரசியல் பாடல்களை பாடியவர்கள் நாங்கள். டாக்டரை பற்றி சொல்லணும்னா மனநிலை சரியில்லாதவர்களை சரி செய்யக்கூடியவர் சொன்னார். எனக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை, சரி பண்ணணும். நிஜமாவே என்னன்னா, தான் பெரிய டைரக்டராக ஆகிட்டு இல்லை வேண்டாம், நீங்கள் டைரக்டர்லாம் ஒன்று சேர்ந்துங்க, நான் டைரக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிறாரோ ஆர் வி குமார், உதயகுமார் அவர்கள் என்று நினைத்துக் கொண்டு. ஏன்னா நல்ல வெற்றி படங்கள்லாம் கொடுத்தவர். அவங்களாம் நிறைய வெற்றி படம். ஏன் போய் யூனியனில் உட்காந்துட்டு படம் எடுக்க மாட்டேன், உங்களுக்கு சிந்தனை எல்லாம் போச்சா என்னாச்சு எனக்கு தெரியல. நிறைய கதைகள் வச்சிருக்கீங்க, நிறைய மியூசிக் வச்சிருக்கீங்க, நிறைய பாட்டு எழுதக்கூடியவங்க, நிறைய அறிவுள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள். நீங்களும் சரி, ஆர் வி உதயகுமார் சரி, அது நம்ம செல்வமணியும் சரி, நிறைய வெற்றிகள் படங்கள் கொடுத்தவங்க ஏன் இப்படி உட்காந்துருக்கிறீங்க, ஏன் படத்தை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கு ஒன்று உண்டு. அந்த கேள்வியை போட்டால் பதில் நீங்கள் அப்புறம் சொல்லி நல்ல படங்களை எடுத்துக்கொள்ளுங்க. நான் அதிக நேரம் பேச போவதில்லை. சார் வந்திருக்காரு, தினகரன் சார் வந்திருக்காரு. நாங்கள்லாம் மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை சந்திக்கக்கூடிய ஒரு குரூப்பில் நாங்கள்லாம் ஒன்றா இருக்கிறோம். அதே பெரிய சந்தோஷம். ஹீரோயினையும் பார்த்தா ஹீரோயின் பார்த்தா ரொம்ப நல்லா படத்தில் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. அண்ணனுடைய ஒரு அண்ணன்ட்ட நேற்று சொன்னேன், அண்ணா நான் இன்னைக்கு ஏதுமா கேமரா இதுதானா அங்கேயா? ஓ, நீங்க வந்திருக்கீங்களா? அதான் கலாட்டா பிடிச்சாலும் நீங்க வராமல் இருக்க மாட்டீங்களீங்க. சார் கேமரா பார்த்து பேசுறேன் சார், இந்த கேமரா இல்லை. ஓகே. இதனால் செய்து கொள்வது என்னவென்றால், இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் மனமாற பாராட்டக்கூடிய இந்த Mylanji படம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் ஆசை. அது நிஜமாக ஒன்று. இன்னைக்கு வந்து என்ன நாள்னு சொன்னா, இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுறோம். ரிலீஸ் அன்னைக்கு தான் முகூர்த்தம். முகூர்த்தம் நாள் அன்றைக்கு அறிவிக்கப்படும், பின்னால் அறிவிக்கப்படும். இன்றைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு. இந்த இவங்க இவங்க நடிக்கிறாங்க, இவங்க இவங்க வந்து பா பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்கன்னு அறிவிச்சாச்சு. படம் ரிலீஸ் அன்னைக்கு தான் திருமண நிகழ்ச்சியாக நடக்கும். இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டது எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது அருமைக்குரிய எங்கள் பிள்ளை சீமான் அவர்களது பேச்சை கேட்கத்தான். ஆகவே அவருக்கு நேரத்தை கொடுத்து அவர் வந்து பேசுவார் கேட்டுக்கொண்டு, அது என்னவோ அந்த மாதிரி என்ன இன்ட்ரடக்ஷன்லாம் நிறைய வச்சிருக்காங்க, இப்போ கட்டாகுங்க அப்படின்றாங்க. அதனால் கட்டாகாமல் அவர் எப்படி வரவேற்பீங்களா வாங்க. ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள என்னை அழைத்ததற்காக. அண்ணன் அழைத்ததற்காக அண்ணன் இளையராஜாவுக்கு நன்றி. ஏன்னா வந்து அவரே போயிட்டு வந்துடா அந்த நிகழ்ச்சிக்கு அவரும் சொன்னார் நேற்று நைட்டு. ஆகையால் அது அது அதுக்காக அண்ணனுக்கு நன்றி. அண்ணன் எப்போதும் அப்படிதான், அண்ணன் இல்லைன்னா தம்பி அங்கே நிற்பேன், அதுக்காக தான். ஓகே, ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் பார்த்தது. உங்களுக்கு இருக்கு, நான் அப்புறம் வரேன். Thank you எல்லாருக்கும், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் நன்றி.
நல்லவங்க இருப்பாங்க ஆக்சுவலாக. அது மீரா கதிரவன் மாதிரி ஆக்சுவலி ரொம்ப ஹானஸ்ட்டு, அவங்களுக்குள்ள ஒரு இன்னசென்ஸு இதெல்லாம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் ஆக்சுவலாக எனக்கு முன்னாடி வெற்றிமாறனுக்கு வந்து அஜயன் பாலா சினிமா எடுத்துருக்கணும். But life is always it has its own plan. So இன்னைக்கு எடுத்திருக்காரு. அதில் என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா, இல்லை ராஜா அப்பாவை அவர் இன்க்ளூட் பண்ணது தான். நான் வந்து உள்ள வந்து உட்காந்துருக்கும்போது பாட்டு கேட்டேன். அது சில இடங்களில் அவர் ஏன் ராஜான்னு சொல்கிறோம் அப்படின்றது தெரிஞ்சது. ரொம்ப எக்ஸ்ட்ரானரி ஃப்ரேசஸ்ஸு. செழியன் வந்து எப்பயுமே சொல்லுவார், நாங்கள் சினிமா ட்ரை பண்ணும்போது ஒரு பெரிய பானையில் தான் சாப்பாடாக்கி நாங்கள் ஒரு மணிக்கு வருவோம் பசியோடு. நாங்கள் பசியோடு ஒரு மணிக்கெல்லாம் படுத்துருவோம். ஒரு ஒன்றரை மணிக்கு வந்து எட்டி உதச்சி எழுப்பி டேய் சமைங்கடான்னு சொல்லுவார் எங்கள் அண்ணான்னு சொல்லிட்டு கண்களை கண்கலங்க சீமான் சார் பற்றி பேசியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி சார். உங்களை ரொம்ப உங்களை சொல்ல போதெல்லாம் செழியனும் சில நண்பர்களும் அழுகிறத பார்த்துருக்கேன். இந்த இயற்கை உங்களை பத்திரமா பார்த்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ப்ரொடியூசர் வரும்போது சொன்னார் நட்பு அப்படின்னாரு. வேறு வேறு துறைகளில் நட்பு இருக்கான்னு தெரியல, ஆனால் சினிமா துறை மாதிரி ஒரு நட்பை போற்ற ஒரு துறை உலகத்தில் எதுவுமே கிடையாது.
சினிமாக்களை கதைகள் சொல்கிறது அதில் அது ஒரு தனி, அது சமூகத்திற்காக அது ஒரு பெரிய சம்பாஷணை. சமூகத்தோடு பேசணும், நான் கண்டறிந்த விஷயங்களை சமூகத்துக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஒரு ஃபில்ம் மேக்கருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் ஒரு பெஸ்ட்டு விஷயத்தை நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்த, ரொம்ப கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேமித்த பணத்தை சினிமாக்காரங்க, ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே எப்படி பிளான் பண்ணணும்னா, ஒரு ப்ரொடியூசர் ஒரு மூணு படமாக பிளான் பண்ணணும். அந்த அர்ஜுன் சாருக்கு சொல்கிறதும் அப்படி தான் வந்து ஒரு படம் அப்படின்றது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, ரெண்டாவது படம் வந்து break even and learning the craft, மூணாவது படம் that with all this experience, with all this insights and with very important patience and finding the right technician and the visionary, will get back the money. So இது வந்து நான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்சர்வேஷன் நான் சொல்கிறேன். இது வந்து தனஞ்சயன் சாருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அது அதுக்கப்புறம் வந்து எனக்கு முந்தி கொஞ்ச நேரத்துக்கு முந்தி பேசின ஒரு மனிதரை பற்றி நான் பேசணும். சிங்கமொழி சார், நான் ரொம்ப ஆராதிக்கிற ஒரு மனிதன். ஒரு தமிழக வாழ்க்கையை, தமிழ் வாழ்க்கையை ஒரு சுமக்கிற ஒரு பெரிய பானைன்னு சொல்லுவேன் அவர். ஆக்சுவலாக பன்னெண்டு மணிக்கு நல்லா ஃபுல் ட்ரிங்க்கில் என்னை கூப்பிடுவார். மோஸ்ட் ஆஃப் the time நானும் ட்ரிங்க்கில் தான் இருப்பேன் ஆக்சுவலாக. அப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே இது வரைக்கும் எந்த பொண்ணு என்னை கூப்பிட்டு லவ் you சொன்னதில்லை. அவர் தான் கூப்பிட்டு I love யூம்பார். நானும் I love you sir, எத்தனை போய்கிட்டு இருக்கு அங்கே அப்படிம்பேன். இங்கே நாலு போய்கிட்டு இருக்கு சார், இங்கே ரெண்டு சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாலு வந்துடும் அப்படின்னு சொல்லுவேன். தண்ணி குடிக்கிற நடத்தா அதுலேயும் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் எம்பர்னே வருது ஆக்சுவலாக. ரொம்ப அலாதியான மனிதர், மனதில் இருக்கிறத அப்படியே பேசக்கூடிய மனிதர், மனிதர்கள் மேலே அவ்வளோ நேசத்தை கொட்டுற மனிதர். பன்னெண்டு மணிக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி I love you சொல்கிறாரு அப்படின்னா ஒரு இரநூறு பெண் இதயங்களுக்கு உள்ளே வச்சுருக்க ஒரு மனிதன் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அவர் கூட ஒர்க் பண்ண டைம் நான் சொன்னேன், அவர் கூட நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவர் ரொம்ப எப்போ பார்ப்பேன், பேச மாட்டார், சிரிப்பார், போவார். ஆனால் அந்த மனிதரோட ஒர்க் பண்ணேன் அந்த ஒரு கொஞ்ச நாள், ஒரு பத்து நாள் நான் ஒர்க் பண்ணேன். ரொம்ப ஒன் ஆஃப் the best. அவர் கூட பேசிக்கிட்டே இருப்பார், ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டே இருப்பார், எல்லா விஷயம் சொல்லுவார். நிறைய நிறைய கதைகள் அவர்கிட்ட இருக்குது ஆக்சுவலாக. சினிமாவில் தான் இந்த மாதிரி ஒரு ஆளை நீங்கள் பார்க்க முடியும். எப்படி சொல்லலாம்னா, சொல்லுவாங்க, ஒரு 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 கிழவன் இறந்து போய் விட்டால் நூலகம் எரிந்து போயிருதுன்னா சினிமாக்கார மாதிரி அன்பானவன் எவனுமே இல்லையா, அதுக்கு சாட்சி தான் அது ஆக்சுவலாக.
ரொம்ப நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நான் பேசல, விஜய் சாரி டாக்குனா. அப்புறம் அந்த படத்தில் நான் ட்ரை சில சில காட்சிகள் பார்க்கும்போது செழியன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு பயங்கர டான்ஸ் ஆடிருக்கார். ஆக்சுவலி வெரி விஷுவலி பிரெத்டேக்கிங்கான இருந்துச்சு. I I'm looking forward to see the whole movie. அப்புறம் ராஜா சார் பற்றி ஒரு பாட்டு கேட்குறது அப்படின்றது, இன்னைக்கு காலைல எந்திரிச்சு ஷாப்பனுடைய ஃபஸ்ட்டு நாக்டூன் கேட்டேன். ஆக்சுவலி பி ஃப்ளாட் மைனருடைய நாக்டூன்னு கேட்டேன். நிறைய பேர் வந்து இது ஒரு ராஜா சார் பேசுறதுக்காக, ஏன்னா வாழ்நாளில் பேசுறதுக்கு ஒரு அழகு வேணும்ல, ஏன் பேசுறதுக்கு ஒரு காரணம் இல்லை. நான் எப்பயுமே டெய்லி நான் அப்படி ஒரு வரும்போது நான் ராஜா சாரை பற்றி பேசுவேன். இன்றைக்கி என்னுடைய மனசில் வந்ததை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன் அந்த மனிதன் இவ்வளவு காலகட்டம் இருந்தும் இந்த படத்தில் ஒரே ஒரு ஃப்ரேஸ் கேட்டேன், அதை என்னால் திரும்பி ரீகலெக்ட் பண்ண முடியல. ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ரேஸு. அந்த ஃப்ரேஸ் எப்படி அவரால் கிரியேட் பண்ண முடியுது? ஐம்பது வருஷம் ஒரு ஒரு இசையமைப்பாளர் அஞ்சு படம் பண்ணிட்டாவே உள்ளே இருக்க எல்லா டியூனும் எக்ஸாஸ்ட் ஆயிடுது, இல்லாமல் போயிடுது, ட்ரை ஆயிடுது. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருடங்கள். ஆனால் ஆக்சுவலாக அவர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சது எழுபது வருடங்கள். ஒரு எழுபது வருடங்களாக ஒரு மனிதனுக்கு அந்த கேணி ஏன் வற்றவே இல்லை, அந்த ஊற்று எப்படி வற்றவே இல்லைன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. There are two ways of film great composers இருக்காங்க. எப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதுக்கப்புறம் இன்ஹரண்ட்டாகவே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அஃபினிட்டி டுவர்ட்ஸ் கிரேட்டர் ஆர்ட் இருக்கும். அந்த அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஷோஸ்டகோவிச், நான் நான் படித்ததுன்னு நான் கேட்டதில் Shostakovich, Beethoven primarily, Bach, Mozart, Schubert, Rachmaninoff அவங்களாம். நான் அவங்கள என்ன பார்த்தீங்கன்னா இன்ஸ்ப
கொடுத்துருக்காங்க, அதனால அவங்களுக்கு வேலையை போட்டாங்க அப்படின்னு சொல்லி டிவிஎஸ் ரெக்கமெண்ட் பண்ணி அப்படியே தமிழ்நாடு கார்பரேஷனில் அந்த பஸ்ஸில் இருந்தோம். ஒரு சாதாரண டிரைவரோட பையன் பயங்கரமாக படித்து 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 மதுரை மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து ஒரு டாக்டர் ஆகி, நான் அந்த ஊரில் தான் இருப்பேன். இந்த பத்து ரூபா டாக்டர், அஞ்சு ரூபா டாக்டரு, இருபது ரூபா டாக்டர்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி டாக்டர் அர்ஜுன் சார். நீங்கள் காசே இல்லாமல் கூட நம்பிக்கையாக நீங்கள் போகலாம். ஒரு பெட்டு இருக்கும் படுத்துக்கலாம், எப்போ வேணாலும் மருந்து விடுவார், எப்போ வேணாலும் சாப்பிடுவார், எப்போ வேணாலும் மருந்து கொடுப்பார். அவர் கோயிலுக்கு போனதாக சரித்திரமே கிடையாது. அவர் கோயிலுக்கு போனதாக சரித்திரமே கிடையாது. சாமியை பற்றி பேசின சரித்திரமே கிடையாது. அப்பா, அம்மா, பாரதியார், வள்ளுவர், அவ்வளோதான். கம்பர். அவரை ஹோட்டலில் சாப்பிட்டு, அவர் உட்கார வச்சு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஒரு போட்டோ காமிச்சிட்டேன்னா நான் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா தரேன். இப்போ கீழே வச்சுருக்க தண்ணி எடுத்து அவர் ஒரு மடக்கு குடிச்சிட்டாருன்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா தரேன். ஏசிலேயே கொண்டு போய் மூணு மணி நேரம் உட்கார வச்சுட்டேங்கன்னா நாலு லட்ச ரூபா தரேன்.
எதுவுமே செய்யாது. ஒரு சாதாரண மனிதன் மாதிரி ஒரு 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 சாதாரண மனிதனே கிடையாது. இப்போ ஒரு காமெடி அவர் வார்த்தையெல்லாம் வருதில்ல, அவங்கெல்லாம் மனித இனத்துக்கு அப்பாற்பட்டவங்கன்னு சொல்லுவார்ல, அது மாதிரி அவர் அவர் ஒரு தனி மனித ஒழுக்கம் வந்து அவரை மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருக்கு. இப்போ கூட நேற்று சென்னையிலேருந்து வந்திருக்காரு, இது சேத்தூர்லேருந்து வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நேற்றே தயிர் சோறு புளிச்சோறு கட்டி வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டார், இனிமேலும் சாப்பிட மாட்டார். நீங்கள் ஏதாவது ஒரு அன்பாக ஏதாவது கொடுத்துருங்க, காய் வாங்கி வச்சுட்டு பின்னாடி வச்சுக்கிறாரு, அதுக்கப்புறம் யார்ட்டையா கொடுத்துருவார். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்க்குறாரு. நான் என் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன். என்கிட்ட வந்து மாமா எனக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னாரு. பண்ணிடுவோம் மாமா. எவ்வளோ செலவாகும் அப்படின்னாரு. எவ்வளோ ஆகும் எவ்வளோ ஆகும் அப்படின்னா. சரி மாமா சரி மாமா பண்ணிடலாம் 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 பண்ணிடலாம். அங்கையில் எங்கள் மாமா என்கிட்ட ஒரு கதை சொல்லுவார். மாமா இந்த கதை வந்து அப்படி இருக்கு மாமா, இப்படி இருக்குது இப்படி இருக்குது இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நாலு வருஷமாக பேசுகிறோம். இல்லை மாப்பிள்ள, அது வந்து கண்ணை பார்க்குது, காதை பார்க்குது, மூக்கை பார்க்குது, காலை பார்க்குறாங்க, அப்படியே பின்னாடி தான் பார்க்குறேன், ஆனால் மூஞ்சியை பார்க்கல மாப்பிள்ள. மாமா ரொம்ப குழப்பறீங்க மாமானே. அப்படியே போச்சு போச்சு போச்சு. எனக்கே நல்லதாக தெரிஞ்சு. மாமாவை வந்து நான் ஒரு சினிமாவை கூப்பிட்டு வந்து மாமாவுக்கு ஏதோ நல்லது நடந்துச்சுன்னா ஓகே, மாமாவுக்கு ஏதாவது ஒன்றுச்சுன்னா சிங்கப்புலி கரெக்ட் பண்ணி டாக்டரை காலி பண்ணிட்டான்னு சொல்லிடுவாங்க. ஆக நான் லேட் பண்ணது கூட மாமாவுக்கு நல்லது. மாமா வச்சு மாமா வந்து படம் எடுக்கிறேன், இது இந்த வாய்ஸை கூட ரெக்கார்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்புங்க, அவர் வாய்ஸான்னு செக் பண்ணிக்கோங்கண்ணா, என்னை சென்னையில் வேலை பார்க்க விடுங்க, காவல்துறையில் லாண்ட் ஆர்டரில் இருக்கேன்னாரு. அவரை விடவே இல்லையே. என் என் நம்பரை பிளாக் பண்ணுற வரைக்கும் அவரை டிஸ்டர்ப் பண்ணி படுத்து எடுத்து அன்னைக்கு நடந்து போயிட்டு இருக்கையில் அந்த ஒரு ரூபாயை தூக்கி இவர் ஒரு ரூபா கொடுத்தாராம், அவர் ஒரு ரூபாயை வச்சுக்கிட்டாராம். அந்த அந்த காசை வச்சுக்கிட்டு எப்படி இருந்தீங்க, இன்கம் டேக்ஸ் ரேட்டெல்லாம் வந்தால் என்ன ஆயிருக்கும்? நானும் எத்தனையோ பேரோட நடந்து நடந்து போகிறேன், என்கிட்ட தான் பத்து ரூபா வாங்கிட்டு போகிறாங்க, எனக்கு ஒருத்தன் கூட காசு கொடுக்கல. தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு விஷயம், பெரிய இயக்குநர்கள்ட்ட இருந்தால் படம் கிடைக்கும். அடுத்து எங்கள் அன்னை சீமான் என்ன வீட்டில் வெங்காயம் உரிச்சா படத்தில் டைரக்டர் ஆகிடலாம். நீங்கள் ஒன்றுமே வேணாம், எங்கள் அண்ணன் வீட்டில் போய் தினம் போங்க, சாப்பாடு போடுவார், அது போடுவார், இதை போடுவார். சாப்பாடுன்னு சாதாரண சாப்பாடுலாம் கிடையாது. ஒரு தடவை என்ன செஞ்சார், பாலா சார்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில் அண்ணன் சீமான் என்னை வீட்டுக்கு போயிட்டேன். மத்தியானம் சாப்பிடுவோம்டா அண்ணாரு. நான் சாப்பிடுவோம்னே. சரி ஏதாவது வாங்கிட்டு வந்துரு, நான் சாப்பிட்டு வந்தேன், வா காலையில் ஒய்எம்சி வாக்கிங் போகலாம், ஓடணும்டா நீ அப்படின்னு என்னை கூப்பிட்டு போயிட்டார். மதியானம் போய் சாமி வாங்கிட்டு வடானாரு.
நான் போய் கடைக்கு போய் ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ அரிசி ரெண்டு பத்து ரூபா பாக்கெட்டு தயிர் பாக்கெட்டு, ஒரு நாலு முட்டை, ஒரு கால் கிலோ வெங்காயம், ஒரு இரநூறு சிக்கன் வாங்கிட்டு வந்து அண்ணே வாங்கிட்டு வந்து அண்ணே சமைக்கலாம்னே. என்னடா தம்பி நீ இப்படி லூஸ் பேலாக இருக்க, இப்போ பதினோரு மணிக்கு வந்துடுவாங்கடா தம்பியெல்லாம், போடா முதல் நான் சொல்கிறத எழுதுறான்னு. ஒரு அறுபது முட்டை, ஆறு கிலோ கோழிக்கறி, நாலு கிலோ மட்டனு, அந்த இது மாதிரி த இது மாதிரி இருக்கும்டா, வரகரிசி மாதிரி இருக்கும்டா, அது ரெண்டு கிலோ வாங்குடா, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு கிலோ வாங்குடா, பச்சை மிளகா வாங்குடா, இல்லை மூணு லிட்டர் தயிரை வாங்குடா, ஒரு நூ அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா, இல்லை அவனுக்கு ரசம் தான்டா பிடிக்கும் சாப்பிட மாட்டான்டா, இந்த கொஞ்சம் போல் பழைய சோறு தான் தனியாக வைக்க சொல்கிறா, அந்த தயிரை தனியாக வைக்க சொல்கிறா, அந்த மோர் வெங்காயத்தை வைக்க சொல்கிறா, சின்ன வெங்காயம் நிறையா பேர் சாப்பிடுவாங்கடா, இதை இது இல்லாமல் அறுபது முட்டையை அவனை வைக்க வைடா பார்த்தாதடா பாடுறா அப்படின்னா. அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாங்க, எங்கேருந்து வர்றாங்கன்னு இது, எப்படி சாப்பிட்டு போகிறாங்கன்னு இது, தட்டை கூட கழுவாமல் போயிடுவாங்க. நான் கூட சொன்னேன், அவனுக்கு தட்டை கழுவி சொன்னேன், விரு அவனுக்கு வேறு வேலை இருக்கும்டா, போய் தொலைறான்டா, தட்டு தான்டா நம்ம கழுவும்டா, அதையும் ஒய்எம்சி போன உடற்பயிற்சியாக நினச்சிக்கணும்டா விட்றா.